எல்லா ஜாதி அர்ச்சகர்களும் கருவறை உள்ளே செல்லலாம். அர்ச்சகர்கள் ஜீயர்கள் மட்டுமே கருவறை உள்ளே செல்லலாம் என்கிறார்கள். அதன் பொருள் இந்து மதத்தில் உள்ள அனைத்து ஜாதிகளைச் சேர்ந்த அர்ச்சகர்களும் ஜீயர்களும் கருவறை உள்ளே செல்லலாம் என்பதை அறிந்தும் அறியாததைப் போல் இந்து மதத்தில் தவறான பல குறைகளை கூறி ஒருவன் பல பெண்களுடன், ஒருத்தி பல ஆண்களுடன் பலமுறை பாலியல் உறவு கொள்ளும் பண்பற்ற வெளிநாட்டு சில வேசி மக்களின் ஒருவன் பல பெண்களை திருமணம் செய்து கொண்டும் பல பெண்களை விலைக்கு வாங்கி அடிமை ஆக்கி கொண்டும் பலமுறை பாலியல் உறவு கொள்ளும் கொடிய கொடூர வெளிநாட்டு சில வேசி மக்களின் அமைப்புகளின் மக்கள், கைக்கூலி மக்கள் இந்து மதத்தில் ஜாதி மோதலை தூண்டிவிட்டு இந்துக்களை மதமாற்றம் செய்கிறார்கள், இந்துக்களை திருமணம் செய்கிறார்கள், இந்துக்களின் வீடுகளை நிலங்களை அபகரிக்கிறார்கள். இந்துக்களே, நாம் வாழ, நம் வாரிசுகள் வாழ இந்துக்களே ஒருங்கிணைந்து போராடுவோம். வங்கதேசத்தில் இந்து நாடு உருவாக்குவோம். இந்தியாவை இந்து நாடு ஆக்குவோம்.